ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரோட கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு கூற்று காரணம் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம், இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை மாறாமல் இதுவரை நூறுக்கும் மேற்பட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இது கூற்று மற்றும் காரணம் சரியா தவறா அப்படிங்கிறத பார்த்துடலாம். பத்தாம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற டாபிக்ல தான் இருக்கும். இதுல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இதுல தான் கொடுத்திருப்பாங்க. உலகில் எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. இது நெகிழும் தன்மை கொண்டதாகவும் நெகிழா தன்மை கொண்டதாகவும் உள்ளது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்தியாவின் சமயசார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு பதினெட்டு வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடும் இன்றி வாக்குரிமை வழங்குகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுலதான் நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை அப்படிங்கிறதும் இருந்திருக்கு, புக்ல இருக்கு. இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு அரசியலமைப்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒன்று முதல் நூற்றி மூன்று திருத்தங்கள் வரைக்கும் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சரிங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா கடைசியில டுவெல்த் புக்ல கடைசி பக்கத்துல கொடுத்திருப்பாங்க. நமக்கு எத்தனை நூறு திருத்தங்களுக்கு மேலேயே போயிருக்கும். நூற்றி மூன்று திருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கும். கடைசியாக ஏற்படுத்தப்பட்ட அந்த நூத்தி மூன்றாவது திருத்தம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துரும். நூத்தி மூணாவது சட்ட திருத்தம், பொது வகுப்பினருக்கு பொது பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? எக்கனாமிக்கல் வீக்கர் செஷன் அவங்களுக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு. அப்ப இதுக்கான கூற்று மற்றும் காரணம் பார்த்துட்டோம். அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? கூற்று சரி, இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது. காரணம், இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை மாறாமல் இதுவரை நூறுக்கும் மேற்பட்ட மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டன. காரணமும் சரி. அப்ப கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது அப்படிங்கிறது தான் ஆன்சர் பி.